இந்த விழாவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து தளபதி அவர்களுக்காக பேசுவதற்காக வருகை தந்துள்ள என் அன்பு தம்பி PS Krishna பேச்சாளர், சிறந்த பேச்சாளர். தளபதி பற்றி அதிரடியாக பேசுவார், சரவடியாக பேசுவார், சரமாரியாக பேசுவார். நீங்க இன்னைக்கு விழாவில் பார்க்க போறீங்க தம்பியோட பேச்ச. அவர் மலைக்கோட்டாலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கத்தி குரூப்ஸ்ல கழக செயலாளராக இருக்காரு. எங்க விழாவுக்காக தளபதி விஜய் அண்ணனை பத்தி பேசுறதுக்காகவும் எங்க கழக தோழர்களை பத்தி அவங்க செய்யற செயலை பத்தி சொல்றதுக்காகவும் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்க. இந்த விழாவிற்கு வரவேற்புரை திரு PS Krishna அவர்கள் பேசி தொடங்கி வைப்பார்.
நீங்கள் எடுங்க, நான் தனியாக குரூப்பில் போடுறேன். நீங்கள் லேட்டாக அனுப்புவீங்க. நான் இன்றைக்கி போடுவேன், நாளைக்கு போடுவேன்.
நான் இல்லைம்மா, இல்லைங்க, என் ஞாபகம் இருக்கா இல்லைங்களா?
நீங்கள் லேட்டாக அனுப்புவீங்க. தெரியும் தெரியும், சிவா தானே?
இல்லை, லேட்டாக அனுப்பி விடுறது நான் எதுக்கு? நான் photography.
தமிழக வெற்றி கிரணன் அவர்களுக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ அண்ணன் அவர்களுக்கும் மும்பை மாவட்டத்தின் முற்போக்கான முதன்மையான சிங்கமான தங்கமான அன்பான ஆரவாரமான எளிமையான இனிமையான எப்போதும் மக்களோடு மக்களாக பயணிக்கிற ஒரு சிங்கமான தலைவர் மாண்புமிகு சுராமுனியண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மும்பை மாவட்ட கழக தோழர்கள் மற்றும் சிங்க பெண்கள் அவர்களுக்கும் அடை மழையில கூட இங்கே அலைகடல் போல் திரண்டு இருந்த தமிழக மக்களுக்கும் இந்த மழையில கூட சூறாவளி போல தளபதிக்கு ஒண்ணுனா நாங்க வந்து நிற்போம்.
உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க.
நல்ல திட்டம் வழங்குறதுக்கு இந்த நலத்திட்டமே உங்களுக்கு தான், உங்களுக்காக மட்டும்தான். இந்த நலத்திட்டம் நல்லா நடக்கிறதுக்கு காரணம் மக்களாகிய நீங்க மட்டும்தான். உங்களுக்கு தான் இது எல்லாமே பண்றாரு. தமிழக மக்கள் நல்லா இருக்கணும், நல்லா மட்டும்தான் இருக்கணும். எல்லா தலைவருமே சொல்லுவாங்க விழாவில் என்னை பத்தி அப்படி பேசுப்பா இப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் வியந்து பார்க்கிற ஒரு தலைவர் சர்க்கார் சூடாமணி என்ன பாக்குறேன். ஆனா அவர் என்கிட்ட சொன்னது, எப்பா தளபதி பத்தி பேசு, இங்க இந்த இவ்வளவு இந்த மதுரையில கூட அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு தளபதிக்காண்டி இங்க வந்திருக்கிற மக்களை பத்தி பேசு, மக்கள் நல்லா இருக்கணும் மட்டும் பேசுறேன். ஒரு உன்னதமான உயிரான ஒரு தலைவர்னா அது சர்க்கார் சுடாமுனியானு இந்த இடத்துல நான் பெருமிதம் கொள்கிறோம்.
அதையும் தாண்டி ரொம்ப நாளா மும்பை மாவட்டத்தில் நான் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். தளபதிக்கு நலத்திட்டம் பண்றாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அவர் இன்னொரு விஷயம் சொல்றது என்னன்னா, தளபதிக்கு நலத்திட்டம் பண்றாங்க, தளபதிக்கு இங்க மட்டும்தான் நலத்திட்டம் பண்றாங்க மலாடு மேற்கு பகுதியில. அது வந்து தமிழ்நாடு எதிர்பார்க்க வைக்குது. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கவங்க கேக்குறாங்க, என்னப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க, நாங்களாம் ஒரு அளவுக்கு பண்றோம், நீங்க எங்களை விட பிரம்மாண்டமா பிரமிப்பா மக்களுக்கு என்னென்ன வேணும் அதை வந்து தேடி கரெக்டா சரியா பண்றீங்களா. ஒரு சரித்திர தலைவரா சர்க்கார் சுராமணி என்ன செயல்பட்டு வந்திருக்காரு. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஒரு தலைவர் இல்லைன்னு நான் ஏங்குறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து இருந்திருந்தா தமிழக மக்கள், அங்க இருக்கிற மக்களும் இன்னும் தளபதி வழியில நிறைய செஞ்சுட்டு இருப்பாரு. அதான் சர்க்கார் சுராமணியன். அவருடைய எண்ணங்கள் எப்படி தெரியுமா? எப்போதுமே தன்னுடைய வாழ்வு, உழைப்பு, சிந்தனை எல்லாமே தளபதியை நோக்கி இருக்கணும். தளபதி என்ன சொல்றாரு, தளபதி என்ன செய்ய சொல்றாரு, அதன் படியில தமிழ்நாட்டுல எப்படி இருக்குதோ தளபதிக்கு விலையில்லா விருந்தகம், பயிலகம், நூலகம், விழியகம், குருதியகம், அது எல்லாமே ஒரு தமிழ அங்க இருந்து என்ன பண்ணுவாங்களோ அதே மாதிரி மும்பை மாவட்டத்துல சர்க்கார் சுராமுனியன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களை சர்க்கார் சுராமுனியன் அவர்களுக்கு உங்க சார்பா நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி தங்கமான தரமான தாறுமாறான தலைவர் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி தலைவருக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க எதிர்காலத்துல? அவர் ஆசைப்படுற அளவுக்கு, அவரே ஆசைப்படாத அளவுக்கு அவர் சரியான அங்கீகாரத்துல நீங்க ஒரு அரசு பதவியில உட்கார வச்சா மக்களுக்கு இன்னும் சேவை செய்வாரு, சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு மனசு கொண்ட ஒரு மாமனிதர், ஒரு மாமன்னர், அது எங்க சுராமுனி அண்ணன் மட்டும்தான் இந்த இடத்துல ஆணித்தரமா பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்தது இந்த தலைவரும் இங்க இருக்கிற கழக தோழர்கள், சிங்க பெண்கள், நான் வந்து ஒரு வார காலமா பாக்குறேன். அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு தளபதின்னு சொல்ற அந்த அன்புக்கு மட்டும்தான் நாங்க செயல்படுவோம். அவர் வழியில மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அவங்க அந்த வீட்டுக்கு கூட போகாம சாப்பிடாம நைட்டு இரவு பகல் பாராம உண்மையா உயிராக மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நம்ம வேற மாதிரி செய்யணும், அந்த மாதிரி செய்யற ஒரு எண்ணங்கள், சிறந்த நோக்கங்கள் எல்லாமே மும்பை மாவட்ட எதிரணி தலைவருக்கு ஒரு எழுச்சி போல இருக்குது. இதுதான் தமிழக வெற்றி கழக கட்சியை தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கிறதுக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கும் அந்த பொன்னான நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதையும் தாண்டி இன்னும் ஆரவாரமா சொல்லணும்னா இந்த நலத்திட்ட பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, இவர் வந்து உங்களுக்குலாம் தெரியாது, தமிழ்நாட்டுல தன்னோட ஒரு வார வேலையெல்லாம் விட்டுட்டு என் மக்களுக்கு நான் செய்யணும், என் நம்பியிருக்க மக்களுக்கு நான் செய்யணும், செம்மையா செய்யணும் அப்படின்னு அங்க வந்து தலையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு மக்களுக்கும் வீட்டுக்கு பயன்பெறும் வகையில வாளி, குடம் இங்கெல்லாம் கிடைக்காத ஒரு பொருளை அங்க வந்து தமிழ்நாட்டுல தரம் சரியா இருக்கும், தமிழ் மக்களுக்கு தமிழ்நாட்டில இருந்தே நம்ம நலத்திட்டம் வாரி வழங்கும் அந்த வல்லமை திறமை படைத்தவர் எங்க சர்க்கார் சுரா முனியண்ண அப்படின்னு இந்த நேரத்துல மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்துல இருந்து கட்சியில இருக்காரு, பணம் வருது, அதெல்லாம் மேல இருந்து பணம் கொடுத்து செய்ய சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. இவங்க செய்யறது ஒரே காரணம், தளபதி மேல அளவுக்கு அந்த அன்புமோ பாசமோ. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்கு சொன்னா நாங்க செய்வோம். அதுதான் இவ்வளவு பலன்கள். கிட்டத்தட்ட பணம் 4 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நலத்திட்டத்தை வழங்குறதுக்கு ரொம்பவுமே ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த கஷ்டத்துக்கு நீங்க என்ன பண்ண முடியும்? எதிர்காலத்துல இங்க அவர் என்ன நினைக்கிறவரோ எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மக்கள் வந்து நீங்க பண்ணி கொடுக்குன்னு இந்த பொன்னான நேரத்துல உனக்கு அன்பா பாசமா பணிவா நான் வேண்டுகோள் கொள்கிறேன். கண்டிப்பா நீங்க செஞ்சு காட்டுவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த நம்பிக்கை பார்க்கிற விதமா தான் இந்த மலையில கூட இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் கூட்டத்தை தளபதி சொன்னா போதும், அந்த கூட்டம் தன்னாலேயே கூடும். அதுவும் தளபதி பக்கம் ஒரு கூட்டம்னா சர்க்கார் சுப்பிரமணியன் இவன் சேவை செய்யறதுக்கே ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு. இந்த மனுஷன் இங்க இருந்து போனா நல்லா இருக்கும். ஆனா அவர்கிட்ட நாங்க சின்ன வேண்டுகோள், இந்த மாதிரி தலைவர் தமிழ்நாட்டுல கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லணும்னா இன்னும் என்ன சர்க்கார் சுப்பிரமணியனையும் தளபதி விஜயனை பத்தி பேசுனா பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனா இன்னும் நிறைய தலைவர்கள், அந்த தலைவர்கள் சிங்க பெண்கள் பேசணும்னு ஆசைப்படுறேன். அத்தனை நல்லுள்ளவங்களுமே பேசணும். அதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் முடிச்சுக்கிறேன். மக்கள் நலன் காக்க, மக்கள் குறை தீர்க்க மாபெரும் மகத்தான தலைவரா நம்ம தளபதி விஜயனை கிளம்பிட்டாரு. ஸோ 2026 இங்க இருக்கிற தமிழக மக்கள் தமிழ்நாட்டுல வந்து தரணி முழுவதும் தமிழக வெற்றிக்காக கட்சி ஆளணும், அந்ததுக்கு முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் போன நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சிங்க பெண்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, பிப்ரவரி 8, மார்ச் 8 மகளிர் தினமா கொண்டாடுறாங்க. அந்த மகளிர் எல்லாம் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சாங்க, பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சிங்கப்பெண்கள் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? 2 பேர் இலக்க அவங்க மனசு வச்சா உடனே வென்று எடுக்க முடியும். அதே மாதிரிதான் இந்த சிங்க பெண்களுக்கு, சிங்க பெண்கள் ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க சிங்கமா இருக்கிறீங்க, சிங்கம் போல செயல்படுறீங்க, அந்த கர்ஜனையுடன் இருக்கிறீங்க. அதுதான் சிங்க பெண்கள். பல மன வலிமையை கொண்டவங்க. ஸோ 2026 இங்க இருக்கிற சிங்க பெண்களுக்கு நீங்க மனசு வச்சா முடியும். தமிழ்நாட்டுல தளபதி விஜயண்ணனை நிரந்தர முதலமைச்சரா ஆக்க முடியும். அதுக்கு சிங்க பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை சிங்க பெண்களுக்கு அன்பான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பெரிய மேடையில் பேச வாய்ப்பளித்த மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர் மாண்புமிகு சுராமுனியண்ணன் அவர்களுக்கும், கழக தோழர்களுக்கும், சிங்க பெண்களுக்கும், அலைகடல் போல் திரண்டு வந்த தளபதி சொந்தங்களுக்கும், அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.